பக்கரை விசித்ரமணி என்ற பாடலின் பதம் பிரித்த வரிகள். பக்கரை விசித்ரமணி பொற்கழலை இட்ட நடை பட்சியெனும் உக்கிரதுர கமுநீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டு உருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பென எனக்கு அருள்கை மறவேனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணம் எனக்கொள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாழி வெற்பகுடில் அச்சடில விற்பரமர் அப்பரருள் வித்தக மருப்புடைய பெருமாளே. இப்பாடலின் பொருள்: வித்தக மருப்புடைய விநாயக மூர்த்தியே, மயில் வாகனத்தையும் கடப்ப மலர் மாலையையும் வடிவேற் படையையும் கோழிக் கொடியையும் திருவடிக் கமலங்களையும் பன்னிரு புயாசலங்களையும் வயலூரையும் அமைத்து விருப்பத்தோடு உயர் திருப்புகழை ஓதுவாய் என முருகப்பெருமான் அருள் புரிந்த திருஅருள் பணியை ஒருபோதும் மறவேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள் கை மறவேனே. பக்கரை விசித்திரம் மணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ரதூரகமும் நீப பக்குவ மலர்த்தோடையும் அக்குபாடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே.
இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் எள் பொரியவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சர்க்கடலை பட்சணம் எனக் கொள்ளோரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாளி வெற்பகுடி லச்சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன
கருள்கை மறவேனே.
திக்கது மதிக்கவாறு குக்குடமும் ரட்சை தரு திக்கது மதிக்கவாறு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பல் நிறு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்தீரு புகழ் விருப்பமோடு செய்ப்பதியும் வைத்துயர்த்தீரு புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள் கை மறவேனே வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே ஹே வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.